நான் வாழ்த்துறது பெரிய விஷயம் இல்லை. இந்த படம் ரிலீஸ்க்கு பிறகு தமிழ்நாடே உங்களை வாழ்த்துன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் இருக்கின்ற என்னுடைய பிள்ளைகள்னு சொல்லலாம் நண்பர்கள், குறிப்பாக ரொம்ப மரியாதைக்குரிய இயக்குனர் அகத்தியன் அவர்களுக்கு. ஏன்னா நாங்கள்லாம் எத்தனையோ படம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அகத்தியன் சாருடைய அந்த காதல் கோட்டை யாரோ சொன்னாங்க, இன்று வரை எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு, அப்படியாப்பட்ட ஒரு திரைக்கதை, ஒரு ஆழமான காதல் யாருமே சொல்லலை, அப்படித்தான் நான் சொல்வேன். அப்படியாப்பட்ட இயக்குனர் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. பிரசாத் லேப்ல ஒரு நாள் அவரை நான் மீட் பண்ணி விஜய்க்கு ஒரு படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த வாய்ப்பும் அந்த கொடுப்பினையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அப்படியாப்பட்ட அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். அடுத்து ஒரு ட்ரைலர் பார்க்குறோம் சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே யாருப்பா டைரக்டர் முதல்ல? நான் சமீப காலமாக வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எந்த சினிமா விழாக்களுக்கும் போகிறதில்லை. ஏன்னா நான் வந்து 7 மணிக்கு டின்னரை முடிச்சுட்டு 9 மணிக்கு கரெக்டாக டான்னு படுத்துருவேன். அதனால தான் இந்த வயசில் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் எந்த விழாக்களுக்கும் நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு நான் போகிறதில்ல. இது பகலாக இருக்கிறதுனால நான் ஒத்துக்கிட்டேன். அதே நேரத்தில் 11:30 மணிக்கு என்னுடைய அலுவலகத்தில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. நேற்றே சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, என்னை 11 மணிக்கு தயவு பண்ணி விட்டுருங்கப்பா, அதுக்காக பாதியில் நான் போகிறதுக்காக எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருக்க. அப்படி ஒரு ட்ரைலரை பார்த்த உடனே யாருக்கு அந்த டைரக்டர் புதுசாக இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இந்த ட்ரைலரை பார்த்த உடனே படம் பார்க்கணுன்னு அதுக்கு தான் ட்ரைலரே பண்ணுறோம். நம்ம ட்ரைலர் எதுக்கு பண்ணுறோம்னா, அந்த ட்ரைலரை பார்த்தா அந்த படத்தை பார்க்கணுன்னு நமக்கு ஒரு உள்ளுணர்வு நம்மளை வந்து தூண்டணும். அதான் ட்ரைலர். சும்மா வந்து அந்த 1.5 நிமிஷம் எதையே பார்த்தா நல்லா இருக்கு அப்படின்னு போகிறது ட்ரைலர் இல்லை. முதல்ல அந்த ட்ரைலரை பார்க்குற ஒவ்வொருத்தரும் அந்த படத்தை பார்க்கணுன்னு விரும்புவாங்க. அதற்கு முதல்ல இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு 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 ட்ரைலர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்க கண்டென்ட், அந்த கதைக்குள்ளே இருக்க கண்டென்ட்டு அவ்வளோ நல்லா இருக்கும்னு நமக்கு தோணுது. அந்த கண்டென்ட்டு தான் அந்த. இல்லைன்னா சில படங்களுக்கு வந்து ட்ரைலர் எப்படி பண்ணுறதுன்னே தெரியாது. ஏன்னா அப்படி படங்களும் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொருத்தரையும் நான் கேட்டேன், யார் கேமராமேன்? ஏன்னா அந்த ட்ரைலர் நம்மளை கேட்க வைக்குது. யார் கேமராமேன், யார் எடிட்டர், யார் மியூசிக் டைரக்டர்? நம்மளை நேற்று என்கிட்ட கூப்பிட்டாங்க, நான் ஒத்துக்கிட்டு வந்திருக்கேன். அதுதான் அந்த ட்ரைலருடைய அந்த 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 கண்டென்ட்டுடைய அந்த கதையின் கருன்னு சொல்கிறப்பல அந்த நேரேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி அந்த மர்டர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நேரேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் கூட கண்டுபிடிக்கக்கூடாதான் எப்படி நடந்துச்சுட்டு. அதை நான் கதையை சொல்லிட்டு பார்த்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க, நான் சொல்ல, உங்கள் நேரேஷனில் சொல்லிட்டீங்க நீங்கள். பட் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சொன்னது தப்பு இல்லை, சில நேரத்தில் தப்பாயிடும். ஆனால் இதில் நீங்கள் சொன்னது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு உண்மையிலேயே. அப்போ எப்படி அவங்க பண்ணியிருப்பாங்க, அந்த கியூரியாசிட்டி அது அந்த ட்ரைலரில் இருந்துச்சு. அதுக்கு ஒரு சேலஞ்ச். இன்ஸ்பெக்டர் என்னன்னு, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் தன் சிரிப்பையே நான் பார்க்கக்கூடாது, சேலஞ்ச்.
அவர் எப்படியாப்பட்ட டேஞ்சரோட 3 பசங்க மோதுறானுங்க. இதுதான் கதை. கரெக்டா? அவரே பயங்கரமான கிரிமினல். என்ன படத்தில் சொல்றேன், படத்தில் நீங்கள் ரொம்ப சாஃப்டானவர் தெரியும் எனக்கு, கடவுள் பக்தி நினைஞ்சவர் தெரியும் எனக்கு. அந்த அந்த ஒரு ஷார்ட்டில் ஒரு கேரக்டர் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ஷார்ட்டில் விடுறாதான் அந்த பசங்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படியே இந்த கதைக்குள்ள ஒரு டிக் ஃபார் that ஒரு அதாவது ஒரு இப்போ ட்ரெண்டு என்னன்னா, சூப்பர் ஸ்டாருங்களை வச்சு படம் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படியாவது அந்த படம் போட்ட படத்தை எடுத்துடலாம், ப்ரொடியூசர் சேவ் ஆகிடுவார், சேஃப் ஆகிடுவார். இல்லைன்னா இப்படி இப்படி புதுசாக பசங்களை கொண்டாந்து, புதுசுனா புதுசு இல்லை, ஃப்ரெஷ்ஷாக வச்சு படம் பண்ணணும். இதுதான் பண்ணணும். இப்போ நடுவில் யாரையாவது வச்சு பண்ணோம்னா ப்ரொடியூசர் காணாமல் போயிடுவார், டைரக்டர் காணாமல் போயிடுவார். ஆனால் இங்கே நான் குறிப்பாக சொல்லணும், நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். ஆனால் என்னை பேச வைக்குது அந்த படம், அந்த ட்ரைலர் என்னை பேச வைக்குது. வேற ஒன்றும் இல்லை. மறுபடியும் மறுபடியும் சொல்லணும். இப்படியாப்பட்ட படம் எடுக்கிறதுக்கு யாரும் ஃபைனான்சர் கிடையாது. இப்போ மொத்தத்திலே ஃபைனான்சர் கிடையாது எந்த படத்துக்கும். இதான் நான் சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டாருங்களை வச்சு படம் எடுத்தால் அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு நல்ல கதைக்கெல்லாம் இப்போ ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இல்லை. நல்ல கதையாக நீ எடுப்பா, எடுத்து ரிலீஸ் பண்ணு. யாரும் இல்லை ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டேன் நான் நேற்று. ஒரு 2.5 கோடிக்கு மேலே சொன்னாங்க. சார், தயாரிப்பாளர் சார், நீங்கள் ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேறு பிஸ்னஸ்ன்னு சொன்னீங்க, என்ன பிஸ்னஸ்ன்னு தெரியாது. ஆனால் 2.5 கோடி ஒரு இயக்குனரை நம்பி நீங்கள் படம் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நம்பிக்கைக்கு நன்றி. அந்த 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 நம்பிக்கையை ஜெயிக்கும் சார். மனுஷனுக்கு முதல்ல வேணுங்கிறது என்னன்னா நம்பிக்கை. ஒரு காரியத்தை நம்ம செய்யும்போது நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். என் வாழ்க்கை அதுதான். இன்னைக்கு வரைக்கும் நான் ஜெயிப்போன்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கா ஒரு நாள் ஜெயிப்பேன்.
இந்த வயசுல மனிதனை இயக்கிறதே வந்து அந்த நம்பிக்கை தான் சார். அதுதான் நம்ம எனர்ஜி. ஏஜ்லாம் அப்புறம், எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அப்புறம், அறிவுலாம் அப்புறம், திறமையெல்லாம் அப்புறம், நம்பிக்கை உள்ளவன் தான் ஜெயிப்பான் சார். சாதாரண விஷயம் இல்லை சார். நீங்கள் ஒரு இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்கன்றது வந்து இன்னைக்கு இப்படியாப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காருப்பா, நீ நிச்சயமாக அந்த படம் வெற்றி அடையும் நான் நினைக்கிறேன். அவங்களாம் நினச்சாங்கன்னா இப்படியாப்பட்ட நல்ல படங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்க. சூப்பர் ஸ்டார் படங்களை கொண்டாடுறாங்க, இப்படிப்பட்ட படங்களை அவங்க கொண்டாடணும். தயவு பண்ணி கேட்டுக்கிறேன். நான் படம் அவர் சொல்லிட்டாரு, படம் காட்ட போறேன்றார் பாருங்க. அதிலே ஒரு வார்த்தை சொன்னார், நல்லா இருந்தால் என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னார். நாங்கள் எப்படி வேணாலும் படம் எடுப்போம், என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்ல, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட சொல்கிறார். அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் உரமா இருங்க. தயவு பண்ணி உங்களை நானும் அவர் சார்பாக கேட்டுக்கிறேன். நான் எல்லாமே ஒரு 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 பாட்டு கேட்டோம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லாமல் நம்ம கால் தாளம் போடுது உட்காந்துருக்கும் போது ஒரு பாட்டு கேட்கும்போது நம்ம தாளம் போட வைக்கிறார். இதே உணர்வு தானே படம் பார்க்குற போது அவனுக்கு இருக்கும். அதனால எல்லாருமே உழைச்சிருக்கிறீங்க. இந்த பசங்க, குட்டி பசங்க, ஐயோ ஏய் எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல, நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவங்கள. இந்த ரெண்டு பசங்களை வச்சு டைரக்டர் மணிகண்டன் நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்திருந்தார், ஒரு ஏழைத்தாய் காக்காப்பட்டி. அது அது வேற, அது கதை வேற கதை, அது இது வேற மாதிரி இருக்குது. அதனால் என்னுடைய முழுமையான வாழ்த்துக்கள். அடுத்து நான் எங்கே போனாலும் சமீப காலமாக சொல்ல வேண்டியது இயக்குனர் உட்காருங்க சார் ப்ளீஸ், உட்காருங்க சார் ப்ளீஸ். இந்த படம் வெற்றி அடையும்.
ஆக்சுவலாக அந்த ஸ்டேஜோட நான் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியுதா இல்லையா தெரியல, ஓகே தான் நினைக்கிறேன்.
ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய லெஜண்ட்லாம் வந்தது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே எனக்கு மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறமா மீடியா, நீங்கள் இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது. ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு நான் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அன்பு அண்ணன், இந்த படத்தோட டைரக்டர் எங்களுடைய ஜெயவேல் அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த கதை வந்து எனக்கு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. இன்னுமா பூவையார் தான் பண்ணணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ஸ்ட்ராங்காக என்னை இந்த படத்தில் வந்து ஒரு லீடாக பண்ண வச்சிருக்காரு. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா வேறு யாருன்னா இருந்தால் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருப்பாங்க. இல்லை பூவையார் தான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனால் வெயிட் பண்ணி என்னை பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. So thanks. அப்புறமா நம்மளுடைய ப்ரொடியூசர் அன்னை வேளாங்கண்ணி ஸ்டூடியோவோட ஓனர் சுரேஷ் அண்ணனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா எங்களை நம்பி, எங்கள் 3 பேரை நம்பி வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணது வந்து வேறு யாராச்சும் பண்ணியிருப்பாங்களான்னா சாத்தியமே கிடையாது. ஸோ எங்களை நம்பி இவ்வளோ போட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, அது இவ்வளோ எங்களுக்காக பண்ணது. அதுக்கப்புறமா யாருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா, நான் இந்த அளவுக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு மெயின் காரணம் என்னுடைய விஜய் டிவி, அப்புறமா மீடியா மிஷன் டீம், ரூஃபா மேம், அப்புறம் என்னோட அண்ணன் மணி அண்ணன். ஸோ இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும். அவங்களாம் இல்லைன்னா அந்த ஸ்டேஜில் நான் நின்று இருப்பேனான்னு டவுட்டு தான். நின்று இருக்க மாட்டேன், உண்மையாக சொல்லணும்னா நின்று இருக்க மாட்டேன். அதுக்கப்புறமா இவங்களெல்லாம் தாண்டி என்னோட ஒரு பெரிய சக்தி ஒரு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ தூரம் நான் வந்துகிட்டே இருக்கேன்னா அதுக்கு உங்கள் சப்போர்ட் இல்லாமல் யாரால வரவே முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நேரமாக பேச விரும்பலன்றதோடைய இங்கே டைம் இல்லை, நிறைய பேர் பேசணும். So thank you, thank you so much. கண்டிப்பாக அக்டோபர் 31ஆம் தேதி வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாருமே போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா வந்து இந்த படம் வந்து வெற்றி பெறாது. அதோட எங்களுக்கு இந்த கதை மேலே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி படத்தை வந்து பார்த்துட்டோம். ஸோ அதனால் இந்த கதை மேலே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதை வந்து நாங்கள் உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறோம். இதை வந்து நாங்கள் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்கள் தான் வந்து பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து உங்களுக்கு பிடிக்கும், பயங்கரமாக வெற்றி பெறும் அப்படிலாம் உங்கள் கிட்ட தான் இருக்குது. So thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருமே வந்ததுக்கு. ஸோ ஓவராலாக எல்லாருக்குமே thanks you, thank you so much. நன்றி.
பூவையார், உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும். நீங்க நிறைய பாடி நாங்க வந்து கேட்டிருக்கோம். பிகில் மாஸ்டர்ல அழகா நடிச்சிருந்தீங்க. பட் இதுல வந்து கதையின் நாயகனா வந்து பண்ணிருக்கீங்க. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இனி வெறும் நடிப்பு தானா, பாட்டுலாம் உங்களுக்கு நாங்க கேட்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு போங்க ப்ளீஸ்.
ஐயோ அப்படிலாம் இல்லை, எனக்கு மெயின் வந்து பாட்டு தான். ஏன்னா அதனால தான் நான் இங்கே நிற்கிறேன். ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா இவங்க எல்லாமே ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாமே வந்து லைவாக பண்ணணும், லைவாக பண்ணணும்லேருந்து அடி உத எல்லாமே வந்து லைவாக தான் பண்ணாங்க, ரியலாக வாங்கினாங்க எல்லாருமே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் கனவு, யாருக்குமே இவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்கவே நடக்காது. நான் எல்லாருக்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பேன், எனக்கு வந்து எனக்கான ஸ்க்ரீன் வந்து ஒரு நாள் ஓப்பன் ஆகணும்னே, அந்த நாளுக்காக நான் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இவ்வளோ சீக்கிரம் நடக்குன்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இது எல்லாமே நடக்கிறது வந்து கடவுளால் மட்டுமே. அதுக்கப்புறமா என்னோடய அப்பா, எங்கள் அப்பா இங்கே இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் மேலே இருந்து ப்ளெஸ் பண்ணுறாருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இன்னுமா நான் வந்து ஓடிட்டே இருக்கேன். என் அம்மாக்காகவும் என் ஃபேமிலிக்காக மட்டும்தான் இன்னும் கூட நான் ஓடிட்டே இருக்கேன். எனக்காக இது வரைக்கும் நான் ஓடினா தான் சாத்தியமே கிடையாது. முழுக்க முழுக்க எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இன்னும் கூட என் கனவுல இருக்குது. ஸோ அதுக்காக நான் வந்து பாட்டை விட்டுற மாட்டேனா கிடையாது. பாட்டு தான் என்னோடய மெயின், அதுதான் என்னோடய லைஃப். ஆனால் ஆக்டிங்கும் நான் பண்ணிகிட்டே இருப்பேன், எந்த சான்ஸ் கிடைச்சாலும் பண்ணிகிட்டே இருப்பேன், விடவே மாட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் சாதிக்கணும்னு ஒரு கர்வம் இருக்குது எனக்குள்ளே, அது நடக்கும் அப்படின்றது வந்து நினைக்கிறேன். Thank you.
நிச்சயமா நிச்சயமா பண்ணுவீங்க, டெஃபினட்டா சாதிப்பீங்க. அப்படியே ஒரு ரெண்டு வரி ஆசையா இருக்குடா நீ பாடுறதை கேட்கணும்னு, பக்கத்துல எல்லாருக்கும் கேட்கணும் தானே, ஒரு ரெண்டு வரி பாடுங்க ப்ளீஸ்.
ஓகே, ஆக்சுவலாக என் அம்மாவுக்காகவே இந்த பாட்டை நான் பாடுறேன். ஆமாம், கொஞ்சம் வேகாத வெயிலையும் காய்ச்சல் வரும் மழையிலையும் எனக்காக உழைத்தாய் அம்மா. கணவனை இழந்து புட்டு சோகத்தையும் மறந்து புட்டு போராடி என்ன வளர்த்தாய் அம்மா. வீட்டு வேலை செஞ்சு என்ன வளர்த்தாயம்மா. உன் தேகம் நெருப்பிலிருந்து சாம்பலாகுமா. இன்னொரு ஜென்மம் இருந்தால் அம்மா நீ என் பிள்ளையா பிறக்க வரம் தாமா. எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தால் அம்மா நான் உன் பிள்ளையா பிறக்க வரம் தாமா. Thank you, thank you, thank you so much.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றி and all the very best. நிறைய உச்சங்களை வந்து போறதுக்கு நிறைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you,
Thank you.
thank you, thank you so much.
அடுத்ததாக அஜய் அர்னால்ட்.